ட்ரினிட்டியில் என்ன பண்றாங்கன்னா, ட்ரினிட்டியில் காட்டுற அந்த பிக்சர் என்ன அப்படின்னா, வயசான ஃபாதர் பிதாவை எப்படி காட்டியிருந்தாங்கன்னா, வயசான தாத்தா எங்கேயோ அப்படியே வானத்துல உட்காந்துருக்கிறாரு, கீழே வந்து ஜீசஸ் இன்னொருத்தர் மகன் வந்து வேலை பார்த்து செத்து நம்மளை மீட்டு கொண்டாரு.
சரி. ம். சரி. சரி.
இப்போ கைட் பண்றதுக்கு வந்து ஆவியானவர்னு ஒருத்தர் வந்து அனுப்பிச்சு விட்டுருக்குறாங்க.
சரி.
இப்போ என்னன்னா, பிதான்ற ஒருத்தர் வந்து எங்கேயோ வயசான ஒரு தாத்தா உட்காந்துக்கிட்டே இருக்காரு, அவர் இன்னெஃபிஷியன்ட்டு, அவர் ஒன்லி நியாயம் தீர்க்க மட்டும் செய்வாரு, அதுக்கும் கூட அதுக்கும் கூட குமாரன் வந்துருவாருன்ற மாதிரி பிதான்ற ஒருத்தரை ஒரு இன்னெஃபிஷியண்டாவே காட்டிட்டாங்க.
ஆமா ஆமா. ஆமா. ம்.
ஆனா பிதா தான் எல்லா விஷயத்துலயும் இறங்கி வேலை பார்த்தவர்.
சரியா, கரெக்டா சொல்லிட்டேன். சரியான இது. இதுதான் உண்மை.
எல்லா விஷய எல்லா விஷயத்துலயும்.
இதுதான் உண்மை.
ஆமா,
ஆ.
இங்க பைபிளோட டோட்டல் கான்செப்டே ஃபாதர் லவ் புரிஞ்சுக்கிறது தான். ஃபாதரே நீ உட்கார வச்சுட்டு நீயா ஒரு ஒரு பிக்சரை காட்டணும் அப்படின்னா அப்ப எல்லாம் இப்ப காட்டுறவன் யாரா இருக்கான்னா ஜீசஸ் ஆயிருதான்.
ஆமா. ஆமா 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 ஆமா.
இப்ப மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த இப்ப காட்டுறவன் முன்னாடியே போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் தான் உங்க லீடரு, நான் தான் உங்களுக்கு தலைவர், நான் என்ன சொல்றேன்னு அதை கேளுங்க.
ஆமா ஆமா. ஆமா.
மக்களும் பைபிள் படிக்கிற இவர் என்ன சொல்றாரோ அப்படியே கேட்டு போய். ஆனா ஃபாதர் உள்ள இறங்கி வேலை பார்த்துருக்காருன்னு பைபிளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பைபிளை படிக்க ஆரம்பிச்சு.
ஆ. அது அதுதான் அது அதுதான் உண்மை. அதுதான் உண்மையான டாக்டர்.
ம்
நம்பும்போது தான் ஒருத்தன் விடுதலையே அடைய முடியும்.
ஆமா. ம்
அதான் இயேசு கிறிஸ்துவன் சொல்றாரு, நானே அவர் என்று நீ விசுவாசிக்காவிட்டால்.
ம் ம்
அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அந்த வீடியோல, நானே பிதான்னு நீ விசுவாசிக்கலாம், நீ செத்த, நீ பிறந்த, ஆனா நானே பிதான்னு நீ விசுவாசிக்க விடாதபடிக்கு நிறைய கள்ள போதனைகள் வரும்.
ம் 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 ம்
பயங்கரமா கள்ள போதனைகளை எதுக்கு கொண்டு வரோன்னா பிசாசு கொண்டு வருவான். ஏன்னா உண்மையை மறைக்கணும். உண்மையை ம உண்மையை மறைச்சாதானே நீங்க விடுதலை அடைய முடியாது.
ம் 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 ஆமா. ம்
உண்மை உண்மை வந்துட்டுனா நீங்க விடுதலை அடைஞ்சிருவீங்களா? பிசாசுடைய ஆதி திட்டம் என்ன? விடுதலை அடையக்கூடாது.
ம் ம் ம்
புரியுதா? அதைத்தான் வந்து பிசாசு தெளிவு தெளிவாக படிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அது அதனாலதான் இந்த கள்ளப்போதனைகள் வர்றது.
ம்
கள்ளப்போதனைகள் வர்றது வந்து எதுக்காகனா கிறிஸ்துவ காமிக்க விடாம பண்றதுக்கு தான் அந்த கள்ளப்போதனைகளே வருது.
ம். அவர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்பா இறங்கி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காடா இருந்தார், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹியூமனா ஒர்க் பண்ணாரு.
ஆமா
கெத்செமனே தோட்டத்தில் அழுறாரு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப என்ன ஆதாம் என்ன அழுதானோ அந்த அழுகை அது, ஆதாமுடைய அழுகை அது. ஆதாம் தான் அழுறான், நான் மரணத்துக்குள்ள வந்துட்டேன், இப்படி ஒரு பாத்திரத்தை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன், இதுல இருந்து என்ன நீக்க கூடுமானா நீங்க நீக்குங்க அப்படின்னு சொல்லி அழுறான்.
ஆ கரெக்டா.
அந்த உணர்வு அவர் எடுத்துக்கிறாரு. அவர் அவர் அதே அழுதுட்டு அதுக்கு ஆன்சர் அடுத்த கான்ச அடுத்த இதுல வர நான் உள்ள வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குற பிக்சர் தான் அடுத்த பிக்சர்.
இல்லை இல்லை அதான் இல்லை இல்லை அதான் கரெக்ட்.
என்னன்னா சோல்ஜர்ஸ் சோல்ஜர்ஸ்
அதான் அவர் அவர் அதான் அவர் வந்து முதலாம் ஆதாம்.
ஆ
இவன் வந்து இவர் இயேசு கிறிஸ்து வந்து இரண்டாம் ஆதாம்னு கூறு கூறப்பட்டிருக்குன்னா அதுலயே ஒரு பெரிய ரகசியம் இருக்கு.
ஆ
என்னன்னா முதலாம் ஆதாம், அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, முதலாம் ஆதாம் எந்த சரீரத்தோட வந்தானோ அதே சரீரத்தோட தான் இயேசு கிறிஸ்து வந்திருக்காரு.
ம்
முதலாம் ஆதாம் பாவம் பாவத்துக்கு முன்பதாக உலகம் இருந்த உலகத்துல ஒரு சரீரத்துல வந்திருப்பான்ல, அது என்ன சரீரம்னு நமக்கு தெரியாது.
ம் ம்
ஆனா இயேசு கிறிஸ்து அந்த சரீரத்துல தான் வந்து நிக்காரு.
ம் ம்
அதனாலதான் அவர் இரண்டாம் ஆதாம்னு சொல்லி இது பண்ணப்படுது.
ம் ம் ம்
ஏன்னா இயேசு கிறிஸ்து யூதர்கள் வெளிப்பிரகாரமா பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா அவருக்கு அவர் சரீரம் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
ஏன்னா அவர் கம்ப்ளீட்டா முதலாம் அதான் அதான் அதைத்தான் சொல்றேன். முதலாம் ஆதாம் வந்து பாவம் இல்லாத உலகத்துல வீழ்ச்சி அடைஞ்சிட்டான். அதே உடம்ப அதே உடம்ப எடுத்துட்டு தான் பிதா வாராரு.
ம் ம் ம்
ஆமா, பாவம் இல்லாத உலகத்துல வீழ்ச்சி அடைந்த ஆதாமோட உடம்ப எடுத்துட்டு பிதா வந்து பாவமுள்ள உலகத்துல வந்து அதே உடம்ப வச்சு ஜெயித்து காட்டுறாரு.
ம் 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 ம்
புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது புரியுது. ஆனா இதுக்கு இங்க ஒரு பியூட்டியான கான்செப்ட் ஆண்டவர் எனக்கு சொன்னாரு.
அடுத்தது என்னதுன்னா, இயேசுக்கு அதான் அதான் நமக்கு தான் எல்லாமே அற்புதம்.
ஆ
இயேசு
வாய்ஸ் பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது.
இல்ல இப்ப நமக்கு தான் வந்து எல்லாமே அற்புதம்.
ம் ம்
ஆனா இயேசு கிறிஸ்து அது அற்புதமே கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, பாவத்து வீழ்ச்சி அடைறதுக்கு முன்பதாக ஏதேன் தோட்டத்தை யாரெல்லாம் பார்த்தா?
ம் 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 ஆதாம் ஏவாள் மட்டும்தான் பார்த்தோம்.
ஆதாம் ஏவாள், கடவுள், பிதா மூணு பேருக்கு தான் தெரியும். புரியுதா?
ஆமா. ம்
வேற உலகத்துல வாழ்ந்த எவனுக்குமே தெரியாது.
ம் ம் ம்
ஆபிரகாம் கூட தெரியாது, தாவீது கூட தெரியாது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து அந்த இரண்டாம் ஆதாம் ஆதாமோட உடம்பை எடுத்து வந்து காமிச்சு, ஏதேன் இப்படிதான்ப்பா இருந்துச்சு யூதர்களே அப்படின்னு சொல்லி காட்டுறாரு.
ம் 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 ம்
ஏதேன் எப்படி எப்படி இருந்துச்சு? சாகாமையா இருந்துச்சு. உடனே செத்தவனை எழுப்புறாரு.
ம்
நோய் இல்லாம இருந்துச்சு, உடனே நோயை குணமாக்குறாரு. ஏதேன் இப்படிதான்ப்பா இருந்துச்சுங்கிறத ஒரு இதை அப்படியே யூதர்கள் முன்பதாக காண்பிக்கிறாரு.
ம் ம் ம்
இவங்களுக்கு அது அற்புதமா தெரியுது.
ம்
ஏன்னா பாவம் வீழ்ச்சிக்கு முன்பதாக அற்புதத்திற்கான அவசியமே தேவையில்லை.
ம் ம்
அதைத்தான் வந்து இயேசு கிறிஸ்து வந்து பிரத்யட்சமா யூதர்கள் முன்பதாக ஏதேன் இப்படிதான்ப்பா இருந்துச்சு, நீங்க என்ன என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புனீங்கன்னா நீங்க ஏதேனுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அதுதான் இயேசு கிறிஸ்து என்ன விசுவாசிங்க என்ன விசுவாசிங்கன்னு போதிச்சுக்கிட்டே வராரு.
ம்
அப்படிதானே?
ம் ம் ம்
புரியுதுல?
ம் கெத்செமேல அழுறாரு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
கெத்செமேல அழுதுட்டு அதுக்கு ஜெபத்துக்கு அந்த ஜெபத்துக்கு பதில் எப்படி கிடைக்குது பாருங்க, உடனே கிடைக்குது.
ஆ
எப்படி அப்படின்னா, அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு வெளியே வராரு, சோல்ஜர்ஸ் அரெஸ்ட் பண்ண வராங்க.
ஆ சரி.
சோல்ஜர்ஸ் அரெஸ்ட் பண்ண வரும்போது இங்கே ஏசு இங்கே ஏசு யாருன்னு சொன்னோன்னே டக்குன்னு திரும்பி அயான்னு சொல்றாரு பாருங்க, எல்லாம் பின்னிட்டு கீழே விழுவாங்க அப்படின்னு போட்டிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அது என்னன்னா பிதா வந்துட்டாரு அங்க. இவன் அழுறான், அதாவது ஆதாம் அழுறாப்புல கெத்செமனே தோட்டத்துல.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
ஆனா இறங்கி பிதா ஆன்சரா வந்துட்டாரு, அயாம் அப்படின்ட்டு உள்ள வந்துட்டாரு சோல்ஜர்ஸ் கிட்ட.
ஆமா ஆமா ஆமா.
செமையான சீன் அது. அதாவது இப்பதான் இப்ப இதுல இது வந்து அப்பா இறங்கி வேலை பார்த்திருக்காரு நம்ம பாக்குறோம். ஆனா ட்ரினிட்டில இங்க என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னா, ட்ரினிட்டில எப்படி இது பாக்குறாங்கன்னா,
ஆமா. ஆ
குமாரன் அழுகுறாரு, ஒருத்தர் அழுறாரு.
ஆ
இந்த பா அதாவது இந்த பாத்திரம் வந்து நீங்க கூடுமானால் நீங்க எடுத்தோம், அதாவது இந்த சிலுவை வந்து நீங்க வேண்டான்னு நீங்க எடுத்துக்கிறதா இருந்தா நீங்க எடுத்துக்கோங்க
ஆமா
அப்படின்னு குமாரன் அழுறாராமோ.
ம் ம்
இயேசுக்கு பிதா வந்து நீ போறியா இல்ல நான் போகவா அப்படின்னு கேட்கிற மாதிரி கேட்கிறதாவும், இல்ல நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப குமாரன் போற மாதிரியும் இங்க ட்ரினிட்டியில கான்செப்ட்ல காட்டுறாங்க.
ம் ம் ஆ ஆமா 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 ம்
இப்ப என்னன்னா எங்கேயோ இருந்துகிட்டு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காரு, நீ போறியா இல்ல நான் போகவா, நீ சரியா இல்ல நான் செய்யவா,
ஆம் ஆமா ஆமா
இப்படி ஒரு கோட்பாடு தான் ட்ரினிட்டிக்குள்ள ஒரு மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆமாமா
அப்ப இங்க என்னன்னா பிதா வந்து ஆர்டர் கொடுத்து எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு, இல்ல அவர் உள்ள இறங்கிட்டாரு, உள்ள இறங்கி அவர் தான் எல்லா வேலையும் பார்த்தாரு.
ம் ஆமாமா ஆ ஆமா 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 ஆமா
இந்த அந்த லவ் தான் நான் புரிஞ்சுக்கிறேன், அதுக்கு தானே பைபிள்.
ஆமாம்மா. அவர் தான் உலகத்தை படைச்சாரு, படைச்சவராக உலகத்துக்குள்ள வராரு. அதை தான் எபிரேயர் வந்து எபிரேயர் ஆக்கியன் வந்து எழுதிட்டு வர்றாரு.
ம் ம்
படைச்சவரே உள்ள வந்து களத்துல இறங்கி ஜெயித்து காட்டுறாரு.
ம் ம் ம்
அப்ப அப்படிப்பட்ட கடவுளை நம்ம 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 விசுவாசிச்சுட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இப்போ இதுல ஏன்னா அவரை கொடூர கொலை பண்ணியிருக்காங்க. சா இப்போ உன உனக்கு உனக்கு சாகிறது என்னைக்குன்னு தெரிஞ்சா உனக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும்? நீ நாளைக்கு சாக போறேன்னு உனக்கு இன்னைக்கு தெரிஞ்சா உனக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, ரொம்பவே வேதனையா இருக்கும்.
பயங்கர நரகத்துக்குள்ள தானே நம்ம. அது கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்தும் அவர் இருக்காருன்னா அவர் அவர் எவ்வளோ பெரிய இதாக இருந்திருப்பாருன்னு பார்த்துக்க.
ம் ம் ம்
அதான் திரு திருத்துவங்கிறதெல்லாம் வந்து தவறானதை சுட்டி காட்டி மக்களை வந்து ஒரு விசுவாச குளத்துல உண்டு பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
இதுதான் உண்மை. பிதா வந்து உள்ள இறங்கி நீ களத்துல இறங்கி எல்லாம் வேலை செஞ்சிருக்காரு.
ம்
ஆஹ்
இந்த ட்ரினிட்டின்ற கான்செப்ட்ல பிதான்ற ஒரு கேரக்டரே வந்து உட்கார வச்சுட்டாங்க.
ம்
அது அது அவர் இன்னெஃபிஷியண்டா காட்டணும் அப்படின்னா சபை இன்னெஃபிஷியன்ட் ஆயிரும். பிதா ஆக்டிவா இருக்கிறார் அப்படின்னா சபை ஆக்டிவா இருக்கும்.
ம் இப்போ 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 அதான் நேற்று ஒரு போதகர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டார். அப்படின்னா என்னிலும் பிதா பெரியவராக இருக்கிறார்னு ஒரு வசனத்தை சொல்றாருல, அது ஏன் சொல்றாரு?
ம் ம் ம்
ஏன் சொல்றாரு?
என்னிலும் பிதா பெரியவராய் இருக்கிறார்.
பெரியவராக இருக்கிறார். ஆ
இப்ப வந்து ஒரு ஒரு அதாவது பைபிள்ல அந்த இயேசு கிறிஸ்து கிறிஸ்து அப்படின்றவர் வந்து பிதா பிதா அந்த இயேசு கிறிஸ்து பேசுனா பிதா பேசுன ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்க ஒவ்வொரு மெசேஜ்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுல மூணு விஷயம் இருக்கும்.
ஆ சரி. ம்
ஒன்னு லவ், ஒன்னு ரிலேஷன் இருக்கும், ஃபாதர் சன்னுக்குள்ள ரிலேஷன்.
ம்
இன்னும் ஒன்னு கேட்கிற என்ன தன்னா கிரியேட் பண்றதுக்கான ஒரு மோட்டிவேஷன் அதுல இருக்கும். இன்னும் ஒன்னு நான் தான் பிதா வந்திருக்கிறவர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ம் ம் ம்
இந்த மூணு மெசேஜுமே அவர் பேசுற எல்லா இதுலயும் வந்துகிட்டே இருக்கும்.
ம்
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா
ம்
அதாவது அந்த லாசர் உயிரோடு எழுப்பும்போது
ம்
என்ன சொல்றாரு? ஜெபம் பண்றாரு.
ம்
இப்ப அவர் ஜெபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது,
ம்
எழுப்பி விட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஜெபம் ஏன் பண்றாருன்னா ஒரு ரிலேஷன் காட்டுறாரு. அதுல சொல்றாரு, நான் கேட்பதற்கெல்லாம் நீ செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
ம் ம்
இது எனக்கு எனக்கு டீச்சிங், குமாரனா ஆக போற எனக்கு டீச்சிங், தேவபுத்திரனா வெளிப்பட போற எனக்கு அவர் சொல்லி கொடுக்கிறது.
ம் ம்
நீ எப்படி பேசணும். அதுக்கு அடுத்து சொல்றாரு, எழுந்து வா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு.
ம் ம்
அது ஃபாதரோட அத்தாரிட்டி, அவரோட அத்தாரிட்டி.
ம்
ஸோ ஜீசஸ் கிரைஸ்ட் பேசுறதுல மூணு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
ஒன்று ரிலேஷன் இருக்கும், இன்னும் ஒன்று என்ன சன்னா, அதை கேட்கக்கூடிய சன்னை என்ன கிரியேட் பண்றது, நான் எப்படி இருக்கணுன்ற ஒரு வளர்ச்சிக்கு எதுவான ஒரு விஷயம் இருக்கும்.
ம்
இன்னொன்று அவர் தான் ஃபாதர், அவரோட அத்தாரிட்டி தான்ப்பா நான் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மெசேஜ் இருக்கும்.
ம்
அது எல்லாத்தையுமே அவர் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ம் இல்லை இல்லை அதான் அதனால இல்லை அதனால தான் பிசாசு வர பார்த்தோன்னா நடுங்குறான்.
என்ன என்ன
பிசாசுக்கு கிளியராக தெரியுதுல்ல எல்லாமே, மனுஷனுக்கு தான் தெரிய முடியுது.
ம் ம் ம்
மனுஷன் தான் இயேசு கிறிஸ்துவ ரெண்டாவது நபர் ரெண்டாவது நபர்னே பார்த்துட்டு இருக்கான்.
காஸ்பல் எதுக்குண்ணே?
இயேசு கிறிஸ்து பிதா தான் பிதா தான் வந்து நிற்காரு.
ஆ
ஆனால் மனுஷன் வந்து இயேசு கிறிஸ்து ரெண்டாவது நபர்னு பார்த்துட்டே இருக்கான். ஆனால் பிசாசு கிளீனாக தெரியுது. ஏ அப்பா, பிசாசு என்ன தெரியுமா நினைக்கான், ஏ அப்பா உலகத்தை படைச்சவர் பிதா என் ஃப்ரெண்ட்ல வந்து நிற்கார அப்படிங்கிறது பிசாசுக்கு தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ
அதனால தான் நடுங்குறான்.
ம் அதாவது காஸ்பல் எதுக்குன்னா என்ன டெவலப் பண்றதுக்கு தான், அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு, நான் டெவலப் ஆகுறதுக்கு.
ம் ஆமா ஆமா.
ஒன்று பிதாவாகி அவரை புரிஞ்சுக்கிறதுக்கும், இன்னொன்று நான் எப்படி செயல்படணுன்ற.
இந்த இல்லை இல்லை இந்த இந்த விசுவாசம் முதல்ல இருந்தாதான் நம்ம நம்ம அற்புதமே நடக்கும் நம்ம மூலமா. சும்மா நம்ம வந்து ரெண்டாவது நபர் ரெண்டாவது நபர் நினைச்சிட்டே இருந்தா நமக்கு அந்த ஃபெய்த்தே வராது.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
உனக்கு புரியுதா?
ம்
இப்போ இப்படிதான் பிசாசு வந்து எல்லாரையும் வஞ்சித்து ஃபெய்த்தே இல்லாம ஆக்கிட்டான்.
ம் ம் ம்
அப்புறம் அப்புறம் அந்த உலகத்தை உலகத்தை படைச்ச அண்டா சராசரத்தையும் படைச்சவர் நம்மோடு இருக்கும்போது தானே அற்புதமே நடக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்
அப்பதான் உனக்கு ஃபெய்த்தே வரும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்ன விசுவாசி என்ன விசுவாசின்னு ஏன் சொல்றாரு? நான் தான் இயேசுன்னு நீ விசுவாசின்னு சொல்றாரு.
ம் ம்
ஆஹ் நான் தான் ஏ இயேசு தான் அங்கே முன்னாடி நிற்காரு, யோசேப்போட மகன் தான் முன்னாடி நிற்காரு, இவர் இந்த இந்த இன்னாருக்கு இன்னாருக்கு பிறந்தவன் தான் முன்னாடி நிற்காரு தான் யூதர்கள் தெரியுமே.
ம் நான் தான்.
பிறகு எதை விசுவாசிக்க சொல்றாரு? என்ன விசுவாசின்னு சொல்றாரு? எதை விசுவாசிக்க சொல்றாரு?
ம்
அதே இந்த மக்களுக்கு தெரியாது, அதே இந்த விசுவாசிகள் யாருக்குமே தெரியாது. எதை விசுவாசிக்க சொல்றா?
ம்
நான் தான்ப்பா உன் முடியை உண்டு பண்ணேன், நான் தான்ப்பா உன் தலைக்குள்ள இருக்கிற சின்ன முடியை உண்டு பண்ணேன், எல்லாத்தையும் உண்டு பண்ணேன், உன் உடம்புக்கு இருக்கிற அவ்வளோ உறுப்புகளையும் நான் தான்ப்பா உண்டு பண்ணேன், இந்த அண்ட சராசங்களை நான் தான் உண்டு பண்ணேன், அதுக்கு மேலே நான் நின்றுட்டு இருக்கேன், நான் தான் அவ்வளோத்தையும் உண்டு பண்ணேன், என்ன நீ விசுவாசின்னு சொல்றாரு அங்க.
ம் ம் ம்
அதைத்தான் நான் நான் தான் பிதான்னு நீ விசுவாசிக்கணும். அதே அந்த திருத்துவம் வந்து மறுதளிக்கு பார்த்தீங்களா? அப்புறம் அது எவ்வளவு பெரிய ஒரு திருத்த
அதான் வாய்ஸ் பிரேக் ஆகுது, வாய்ஸ் உள்ளே போகுது, வாய்ஸ் உள்ளே போகுது.
இல்ல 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 நான் தான் பிதான்னு நீ விசுவாசிக்கணும்னு சொல்றாருல, அத அதைத்தானே அந்த திருத்து திருத்துவமே மறுதளிக்குது.
ஆ ம் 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 ம்
புரியுதா? திருத்துவம் அப்படின்னா ஒரு மே மேஜர் இதை மறுதளிக்குது இல்ல.
ம் ம் ஆமாம்
ஏ இயேசு கிறிஸ்து என்ன சொல்ற, நான் தான் நான் தான் அவர்னு நீ விசுவாசி, நான் தான் பிதான்னு நீ விசுவாசிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இது இந்த மேஜர் இதை தான் திருத்துவம் மறுதளிக்காம திருத்துவம் எவ்வளவு பெரிய ஒரு கள்ள போதனையா இருக்கும். புரியுதா?
இந்த இந்த திருத்துவத்தை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு கிரேஸ் டீச்சிங் போய்கிட்டு இருக்கு.
அப்படியா? ஆமா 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 அதான்.
கிரேஸ் டீச்சிங், ஆமாம், கிரேஸ் டீச்சிங்கில் பேசுகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே டீச் பண்ணுற ஒரு ஆளே ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க.
ம்
அவங்க பைபிள் படிக்க மாட்டாங்க, அற்புதம் எதையும் அவங்க செய்ய மாட்டாங்க, எதை எதை ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ
அவங்க பாட்டுக்கு பின்னாடி வந்து என் ஒரு கண்ணை கட்டின கூட்டம் மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
ம்
இந்த கிரேஸ் டீச்சிங் கிரேஸ் டீச்சிங்கோட ஃபவுண்டேஷனே trinity தான்.
ம் இல்லை இல்லை எல்லா இதை ஃபவுண்டேஷனும் ட்ரினிட்டியாக தான் இருக்கும். அந்த கால்வினிசம் அவங்களும் திருத்துவ கொள்கை தான் இது பண்ணுறாங்க.
ஓ சரி.
கால்வினிசம் எல்லாமே வந்து அதாவது அவங்களுக்கு முதல்ல கடவுள்னு அவங்களுக்கு யாருன்னே முதல்ல தெரியல.
ம்
இப்போ அதான் பிரச்சனை. ஆனால் இவங்க வந்து போதகம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ அதான் அது அதோட பெரிய பிரச்சனை ஆகிட்டு.
ம் ம் ம்
ஒன்று தெரியாததுக்கு முன்பதாக வந்து போதகம் பண்ணக்கூடாது.
ம் ம்
புரியுதா? இவங்க நினச்சிக்கிட்டாங்க நான் பைபிள் காலேஜில் முடிச்சிட்டேன்னா வந்து போதகம் பண்ணிடலாம், நான் தியாலஜி கிளாஸ் படித்து முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நான் போதகம் பண்ணிடலாம்னா அப்படி கிடையாது.
ஆ ம் ம்
பரிசுத்த ஆவியானவர் உனக்கு எப்போ அலோவ் பண்ணுறாரோ நீ பரிசுத்த ஆவியானவர் ஸ்டடி பண்ணி வந்ததுக்கப்புறம் தான் நீ போதகம் பண்ணணும்.
ம் ம் ம்
இவங்க இவங்க அப்படி இந்த உலகத்தில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இப்போ காலேஜ் ப்ரொஃபஸர் ஆயிடுறாங்க தெரியுமா?
ம் ம் ம்
அதே மாதிரி இங்கே இங்கே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நம்ம தியாலஜி கிளாஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நம்ம வந்து போதகம் பண்ணலாம்னு உள்ளே வந்துடுறானோலா. இப்போ அதுதான் இப்போ பிரச்சனை ஆகிட்டு.
வாய்ஸ் வாய்ஸ் உள்ளே போகுதுண்ணே உங்கள் வாய்ஸ்.
அது இப்போ எப்படி இருக்கு?
ஆ இப்போ கரெக்டாக இருக்கு. ஆ
ம் புரியுதுல்ல? இப்போ இப்போ அதுதான் வந்து பிரச்சனை. அப்போ அப்புறம் திருத்தம் எவ்வளோ ஒரு மேஜரானதை மறுதளிக்குது பாரு.
ம் ம்
அப்போ அப்படின்னா ஒரு மேஜர் கோரையே மறுதளிக்குது.
ஆமாம்.
நான் தான் அவர்னு நீ விசுவாசிக்கணும்.
ம்
அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு.
ம் ம் ம்
இவனும் என்ன சொல்லிட்டு இருக்கான், திருத்தம் இவர் ரெண்டாவது நபர் ரெண்டாவது நபர்னு சொல்லிட்டு இருக்கான்.
ம் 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 ஆ அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த ஃபாதர் லவ்வையே இவங்க கொலாப்ஸ் பண்ணிக்கிறாங்க.
புரியுதா?
ஃபாதர் லவ்ன்றது ஒரு கற்பனைன்ற மாதிரி வச்சு, ரியல் ஃபாதர் லவ்ன்றது ரியல்.
ஆமா ஆமா, அதுதானே வந்து முக்கியமானது. ஆ இல்லை, அதைத்தானே இந்த யோவான யோவான எழுதுறாரு, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
ம் அந்த வார்த்தை தேவன் தான் இருந்தது.
ம் அதுக்கப்புறம் இந்த அதே
இந்த இந்த விஷயத்தை நான் ஆண்டவர் எனக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்தார். ஹலோ,
அந்த வார்த்தை அந்த வார்த்தை மாம்சமாகி மாம்சமாச்சுன்னு ஒன்று இருக்கு.
அந்த எனக்கு நேற்றுக்கு இந்த இந்த விஷயத்தை ஆண்டவர் எனக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்தார்.
ஆ சொல்லு.
ஹலோ.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.